இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோயிலுங்க. இது சென்னையிலேருந்து 107 கிலோமீட்டர், காஞ்சிபுரத்துலேருந்து 30 கிலோமீட்டர் தாங்க. பஸ் வசதி, காரில் போகிறோம். ரோடு சூப்பராக இருக்கு. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா அப்படியே பச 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 பசன்னு இருக்குங்க. சுற்றிலும் வயல், நடுவில் கோயில், பிரம்மாண்டமாக இருக்கு. கார் பார்க் வசதி, உணவு அருந்துறதுக்கு ஹோட்டல் வசதி. ரெண்டு பக்கம் பாருங்க மரம். நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பசுமையான சோலைக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு பெரிய வயல்வெளி பகுதிங்க. இங்கே பாருங்க, கார் பார்க்கிங் வசதியோட இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. எங்களுக்கு சந்தோஷம். ஹோட்டல் ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாம். அது வெளியவே இருக்குது, கோயிலுக்கு வெளியே தான் இருக்குது, உள்ளே இல்லை. ஆனால் பார்க்க ரொம்ப டீசெண்டாக நீட்டாக இருந்துச்சுங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா புரட்டாசி மாதம் பாண்டுரங்கனை தரிசிக்கிறது மாதிரி ஒரு புண்ணியம் பாக்கியம் யாருக்குங்க கிடைக்கும்? அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு உள்ளே போனால் ஆஹா ஒரிசா போயிருப்பீங்க உங்களுக்கு தெரியுங்க, பூரி ஜெகநாதர் அந்த கோயில் மாதிரியே கோபுர அமைப்புங்க. கிட்டத்தட்ட 120 அடி உயரம். அப்படியே பல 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 பலன்னு இருக்குங்க. தங்க கலசம் 9 அடியில், அது மேலே காவி கொடி, சுதர்சன சக்கரம். ஆஹா, கிழக்கு நோக்கி இருப்பது போல் ராஜகோபுரம், மிகவும் விசேஷம். இந்த கிழக்கு நோக்கி இருக்கிறது பெருமாள் சுக்கிரனுக்குரியது. அதனால இங்க வர்றவங்களுக்கு வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் ஏற்படும். பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலய மணி. கோயிலுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே பெரிய மணி, வெண்கலத்துல அப்படி பல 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 பலன்னு இருக்கு, தங்க கலர்ல இருக்கு. எங்களுக்குன்னா ஆச்சரியம், என்னடா இது ஒரிசாக்கே வந்துட்டோமா, ஒரு ஜெகநாதர் கோயிலுக்குள்ளேயே வந்துட்டோமான்னு ஒரு ஆச்சரியம். அவ்வளோ நீட்டாக இருக்குங்க கோயில், ரொம்ப சுத்தம். அப்படியே பல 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 பலன்னு இருக்கு. ஒரு குப்பை கூளம் எதுவுமே இல்லை. திருப்பதியில் மெயின்டைன் பண்ணுற மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா மக்களும் வராங்க. அதுவும் புரட்டாசியில், புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். சரி, யாரைத்தான் தரிசனம் பண்ண போகிறீங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இது எல்லாத்துக்கும் வரும். பாண்டுரங்கன், ரக்குமாய். என்ன ரக்குமாய் கேள்விப்படாத பெருமாள் இருக்குன்றீங்களா? ருக்மணி தாயார் பேர் தாங்க ரக்குமாய். பாண்டுரங்கன் கோயிலில், பூரி ஜெகநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா பாண்டுரங்கன் 3 அடி குழந்தை வடிவில் இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனங்க, 12 அடி. பா, சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்படியே தக்க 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 தக்கன்னு ஒரு தங்க குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குங்க கோயிலுக்குள்ளே போகிறது. ஏராளமான பக்தர்கள் வராங்க, பிரசாதம் அது இதுன்னு கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமானங்க. இந்தியாவிலே 3 இடத்துல தாங்க இந்த தமலா மரம் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. இந்த மரம் என்ன விசேஷம்னா, கிருஷ்ண பரமாத்மா இந்த மரத்துக்கடியிலிருந்து தான் புல்லாங்குழல் வாசிக்க அந்த சத்தத்தில் மயங்கின யாரு?
யாருங்க? ராதா வந்து மயங்கி அவரை சந்திச்சதாக இந்த மரத்துக்கடியிலன்னு சொல்லி தலைவரல. ஆனால் இந்த மரத்தில் என்ன விசேஷம்? 12 முறை வலம் வாங்க. 12 முறை வலம் வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாம் போயிடும். இது வந்து பெருமாள் சுக்கிரன், செல்வ செழிப்புக்கு குறையே இருக்காது. ஆனால் 12 முறை வலம் வந்து வணங்கணும். தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியாவில் 3 இடத்துல தான் இருக்குது. தென் தமிழகத்தில் இந்த கோயிலில் மட்டும்தான் இந்த தலவிருஷம் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. மிகவும் அப்படியே பார்க்கவே அப்படியே பசுமையாக எங்கேயும் இந்த மாதிரி மரம் பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ அப்படியே பச்சை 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 பச்சைன்னு இருக்கு.
ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம். ஆனா இது எல்லாரும் பூலோக வைகுண்டம்னு அழைப்பார். குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள்னு ஒரு பெரிய மகான் 37 வருஷம் தவம் இருந்து உலக நாடுகள் பூரா சுற்றி நாம சங்கீர்த்தனங்களை பறைசாற்றி அவருடைய பிறந்த ஊரான இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல நிறைய தர்மங்கள் நடக்கக்கூடிய பெரிய ஆசிரமத்தையும் பாண்டுரங்க சுவாமிக்குன்னு ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். இந்த கோவிலுடைய விமானம் ஒரிசாவை சேர்ந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் போன்று கோவிலுடைய கோபுர அமைப்பு. கர்ப்ப கிரகத்துக்குள்ள 12 அடியில கம்பீரமான பாண்டுரங்கன். பண்டரிபுரத்துல 3 அடியில குழந்தை மாதிரி தரிசனம் கொடுக்கிற பாண்டுரங்கனை இங்க விஸ்வரூப தரிசனமாக, அதுவும் பக்கத்துல ரக்குமாயி தேவியோட கல்யாண கோலத்துல இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல திவ்ய தம்பதிகளா பாண்டுரங்கன் ருக்குமாயை நாம் தரிசிக்கலாம்.
கோயிலுக்குள்ள நுழைஞ்சா மேல் சட்டை அனுமதி கிடையாது. இது பாண்டுரங்கன் கோயில் பாருங்க. அப்படியே தங்கத்தில் அப்படியே இது மேலோடு டிசைனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பல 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 பலன்னு தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கா. மேலே ஒவ்வொரு அவதாரம் இப்படி அப்படியே பியூட்டிஃபுல். கிட்டத்தட்ட ஒரு இந்த கதவு பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. நிலைப்படி எல்லாம் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நிர்ணயம் செய்யப்பட்ட கோயில்கள். இங்கே இருந்தவங்கெல்லாம் ரொம்ப பெரிய மகான்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த கோயில் பிரம்மாண்டமாக காட்சி தருது. பாருங்க, தீபாலங்காரம் 12 அடி உயரத்தில் பாண்டுரங்கன் ரக்குமாயி தாயார், கூடவே உற்சவர் கோவிந்தராஜா. இவர் தாங்க கருட சேவையின் போத அப்படியே கோயிலில் அப்படியே வெளியே வலம் வருவார். இது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி தினங்களில் கருட சேவை நடக்குங்க. திருப்பதியில் இதுதான் இந்த மாதிரி தான் நடக்கும். திருப்பதியில் நடக்கிற மாதிரியே கருட சேவை இங்கு பௌர்ணமி தோறும் நடைபெறுகிறது. காண கிடைக்காத காட்சி. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, ரெண்டாவது சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் புரட்டாசி மாதம் பெருமாளை திருப்பதி ஏழுமலையான் தாயார் ருக்மணி தாயார் திருமண கோலத்தில் காட்சி தருவாங்க. இதை நேரடியாக நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். அதுவும் இந்த ரெண்டாவது சனிக்கிழமையில் நீங்கள் பாருங்கள். கொடுப்பனைங்க, இது ஒரு கொடுப்பனை. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குமான்னு நாங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது பெரும் பாக்கியம். அதிகாலையில் எடுக்கப்பட்ட வீடியோ உங்களுக்காக விசேஷமாக ஒளிபரப்பப்படுகிறது. கோயிலுக்கு போக முடியலையே, திருப்பதி ஏழுமலையான பார்க்க முடியல, கூட்டமாக இருக்குது. சனிக்கிழமை, அதுவும் ரெண்டாவது சனிக்கிழமை விசேஷமான நாளாச்சு, புரட்டாசியாச்சு, என்னால் முடியலையே, வயசாயிடுச்சு அப்படின்னு வீட்டில் இருந்து பக்கத்தில் ஏங்குறவங்க, அவனுடைய பாத திருவடியை காண விரும்புகிறவர்கள், ஏழுமலையான் அனுகிரகம் பெற விரும்புகிறவர்கள் இந்த திருக்காட்சியை காணணும்னு நினைக்காதீங்க. அதற்காகவே இந்த காட்சியை பதிவு செய்து உங்களுக்காக கொடுக்கிறோம். திரு சம்பத் அவர்கள் அதை சில நிமிடங்கள் அப்படி விரிவாக சொல்லியிருக்காங்க. ஆஹா, எங்களுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு தந்திருக்கார். அவருக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் கம்மி தான். ஏன்னா இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் ஏதோ போய் பார்த்துக்கிட்டு வரணும். ஆனால் போக முடியும், கோயிலுக்கு போனால் தான் முழுமையாக இருக்கும். மலை இறங்கணும்னா கஷ்டமாக இருக்கும். ஆஹா கூட்டமாக இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. இங்கே போய் ஆண்டவன் வேங்கடகிருஷ்ணன் கோலத்திலும் காட்சி தருகிறார். இதோ பாருங்கள், வேங்கடகிருஷ்ணனை அருட்காட்சியை நேரடி ஒளி.
நெடியாய வல்வினை தீர்க்கும் பெருமானே நெடியானே வேங்கடவா, உன் கோவிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கு படியாய் கிடந்தவும் பவழவாய் காண்பேனேன்னு அடியாரும் தேவர்களும் எம்பெருமானுடைய தரிசனத்துக்காக காத்துருக்க இந்த தென்னாங்கூர் கஷேத்திரத்துல புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை சங்கு சக்கரங்களோடு பச்சகல்பூர திருமண்காப்போடு அபயகடி ஹஸ்தங்களோடு திருமார்பு லக்ஷ்மி மார்புல மரகத பச்சை ஆபரணத்தோடு உடைவாள் லக்ஷ்மிகாரம் சாத்திண்டு ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பிருக்ஷிப்பூ மாலைகளை திருமணில தாங்கிண்டு திருவேங்கடமுடையான் திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி போல அலங்காரம். தாயார் மகாலட்சுமி அவள். நின்றிருக்கிற ருக்மணி தான் அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாவதி தாயார் போல அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றார். உற்சவர் கோவிந்த ராஜப்பெருமாள் புரட்டாசி 4 சனிக்கிழமையும் தென்னாங்கூர் கஷேத்திரத்துல பிரம்மாண்டமான கருட சேவை இவருக்கு தான். 7 மலையேறி தரிசிக்க வேண்டிய திருவேங்கடமுடையானையும் மலை இறங்கி தரிசிக்க வேண்டிய பத்மாவதி தாயாரையும் ஒரே கர்ப்ப கிரகத்துல கல்யாண திருக்கோலத்துல இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல நாம் வழிபடக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.
திருப்பதி ஏழுமலையான் திருமண கோல காட்சி தீபாராதனை இன்று எடுக்கப்பட்டது உங்களுக்காக. நேரடி காட்சி கண்டு மகிழுங்கள், அவன் அருளை பெறுங்கள். எம்பெருமான் ஏழுமலையான் அருளை பெறுங்கள். பாண்டுரங்கன், ரகுமாயி, வேங்கடகிருஷ்ணர், ருக்மணி தாயார் கோலத்தில் இப்படி வார வாரம் இந்த தரிசனம் உண்டுங்க. நீங்கள் சனிக்கிழமை தோறும் தென்னாங்கூர் போய் பாண்டுரங்கனையும் ரக்குமாய் தேவி, அதாவது ருக்மணியையும் வேங்கடகிருஷ்ணர் ருக்மணி கோலத்தில் காணலாம். என்ன ஒரு பாக்கியம்! எனக்கு இந்த வாய்ப்பை தந்த தென்னாங்கூர் பாண்டுரங்கன் திருக்கோயிலை சேர்ந்த அனைவருக்கும் நன்றி. என்ன தவம் செய்தோமோ இத்திருக்கல்யாண கோலத்தை காண்பதற்கு என்று கூறி, இதேபோல் நீங்களும் இதை கண்டு பயன்பெறுவீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.